உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விசாலாட்சி மருமக கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்னு சொல்லி இவ்வளோ பெரிய பாவத்தை சம்பாதிச்சுட்டானே, இவ்வளவு நாளாக எனக்கு இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் போச்சேன்னு அழுது புலம்பி நிற்கும் போது ஜனனி சொல்கிறாங்க, இது மட்டுமல்ல, தேவகிங்கிற ஒரு அப்பாவி பெண்ணை கொலை பண்ணிட்டு அவங்க சொத்துல தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கோங்கிறாங்க. இதை கேட்டதும் விசாலாட்சி பதறி போகிறாங்க. ஐயோ பாவத்தை, அப்பாவி பண்ண கொலையும் பண்ணி அந்த பையனை அனாதையாக்கிட்டானா? அவன் சொல்லும் போதெல்லாம் நான் அவ்வளோ பெருசாக எடுத்துக்கல, இப்போ நீ சொல்கிறத கேட்கும்போது என் நேரக்குலையே நடுங்கி போச்சு. இவ்வளோ பெரிய பாவத்துக்கு ஆளாயிட்டானே இந்த குணசேகரன். இன்னைக்கு இவ்வளோ பெரிய பாவத்தையும் தப்பையும் செஞ்சுட்டு போலீஸ்க்கு பயந்து எங்கேயோ ஓரமாக ஒளிஞ்சு மறைஞ்சிருக்கானுங்களே. சரி விடு ஜனனி, சக்தியை பார்க்கணும் போல இருக்கு. இப்போ அவன் எப்படி இருக்கான், அவன் பார்க்கணுமா? அவன் என் கண்ணுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி இருக்கு. அவனை இந்த குணசேகர் கொலை பண்ணுற அளவுக்கு போயிருப்பான்னு நான் நினச்சி பார்க்கல.
மறுப
எடுத்து வந்த மாதிரி ஏதோ நீ போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு வேற சொல்கிற. நான் சக்தியை பார்த்தே ஆகணும், அவன் என்ன இருந்தாலும் எனக்கு கடைசி பையன். என்னைய கூட்டிக்கிட்டு போறியான்னு விசாலாட்சி கேட்குறாங்க. இவங்க எல்லாரும் ஒன்றா கூடி நின்று பேசிகிட்டு இருக்கிறத அங்கேருந்து வந்த முல்லை பார்த்துக்கிறாங்க. முல்லை அறிவுக்கரசியை மெல்லமாக ஆட்டோவில் இறக்கி விட்டு கூட்டிகிட்டு வராங்க. முல்லைக்கு கையெல்லாம் முறிச்சு கட்டி போட்டு கூட்டி வந்திருக்காங்க. பாட்டியா, நம்ம வீட்டை விட்டு வெளியே போனதும் என்னம்மா கும்மாளம் அடிக்கிறாங்க. அதுவும் இந்த கிழவியை பாரு எப்படி பச்சாந்தி மாதிரி தாவி நிற்கிறா. உள்ளே வந்ததும் அறிவுக்கரசி, அம்மாச்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் பையனை தான் போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்கு, அதுக்கு காரணமானவளே இவளுக்கு தான். இவளுக்கு கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அதுவும் இவளுக்கிட்ட போய் ஏதோ மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க. என்ன அம்மாச்சி நடக்குதுங்க? இந்த விஷயம் பெரிய மாமாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? ஏமாச்சி உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? உங்கள் பசங்க 3 பேர் இன்னைக்கு காணாமல் ஓடி ஒளிஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இங்கே நிற்கிறாளே இந்த நெட்டக்குச்சி இவ தான். இவளோட ஆட்டத்தை அடக்கணும்னு நான் நினச்சேன், ஆனால் என் கையை முறிச்சு போட்டுட்டாங்க. இருந்தா இவளுக கழுத்தை திருகி வீசியிருப்பேங்கிறாங்க அறிவுக்கரசி. அறிவு, இப்போதைக்கு நீ எதுவும் பேசாத, அமைதியா நில்லு, நடக்கிறது என்னங்கிறத மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கலாங்கிறாங்க. ஏய் முல்லை, பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாம என்ன சொங்கியா? இவளுகளை இப்படியே விடக்கூடாதுடா. இவளுகளோட ஆட்டம் ரொம்ப தலைக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. இவளோட ஆட்டத்தையும் கொட்டத்தையும் அடக்க சொல்லியிருக்காரு மாமா. இவளுகளை இப்படியே விடக்கூடாதுடா. திரும்ப நான் வந்திருக்கேன்னா நிச்சயமா இவளுகளை நான் சும்மா விட போறது இல்லைங்கிறாங்க அறிவுக்கரசி. ஓஹோ, உனக்கு ஒரு கை முறிச்சு விட்டது பத்தலையா? திரும்பவும் நீ வந்து நிற்கிறேன்னா அப்போ இன்னொரு கையை முறிச்சு போட சொல்லித்தான் நீ எங்கள் எதுக்கு வந்து நிற்கிறேன்னு சொல்லி தர்ஷினி எகிரி பாஞ்சிக்கிட்டு வரும்போது ரேணுகா சொல்கிறாங்க, இதை பார் தர்ஷினி, இவகிட்ட நமக்கு என்ன, பேசாமல் ஓரமாக ஒதுங்கி நில்லு. அடிபட்டது பத்தாமல் திரும்பி வந்திருக்கான்னா இவளுக்கெல்லாம் எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். கொஞ்சமாச்சும் சூடு சொரணை இருந்தாலாவது பரவாயில்ல, எதுவுமே இல்லாத மொன்ன கட்டைக்க அதுதான் இப்படி ஏற்றுக்கிட்டு வந்து நிற்கிது. இன்னும் இருக்கு இவளுக்கு, இதோடு போகாது, இவளுக்கு இன்னும் வேணும்னு தான் வந்திருக்கா. வரட்டும் வரட்டும் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு பொறுமையாயிரு. இந்த கை ஆறுறதுக்குள்ள அந்த கையை முறிச்சு போட்டால் சரியா போயிடுங்கிறாங்க ரேணுகா. விசாலாட்சி அறிவுக்கரசிக்கிட்ட கேட்குறாங்க, ஏண்டி உனக்கு வெக்கமான ஏதாவது இருக்கா?
இவ்வளவு தூரம் என் வீட்டு மருமகள்லாம் உன்னை அடித்து விரட்டி ஒதுக்குனாங்கல்ல, திரும்ப வந்து நிற்கிற, அதுவும் எங்கள் குடும்ப பிரச்சனையில் உன்னை யாரடி தலையிட சொன்னா? என் மவன் தான் கூப்பிட்டு உட்கார வச்சான்னா அதுக்காக நீ வந்து நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருப்பியா? நான் சொல்கிற ஒழுங்கா இரு, வாயை மூடிக்கிட்டு மரியாதையோ ஓரமாக மூலையில் உட்காரதா இருந்தால் உட்காரு. ஏதோ பெரியவன் சொல்லிட்டானேன்னு நானும் பொறுமையை பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கப்புறமும் நீ ஏதாவது பேசுன வாயும் சேர்த்து உடைக்க சொல்லிடுவேன், ஜாக்கிரதைங்கிறாங்க விசாலாட்சி. ஓஹோ, உனக்கு அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு அம்மாச்சி. அப்பனுக்கு வாவு வந்தா நடு ராத்திரியில கொடை பிடிப்பானா, அந்த கதையை நீ பேசிட்டு இருக்க அம்மாச்சி. இப்படி கட்சி மாதிரி பேசாத, இது உனக்கு நல்லது இல்லைங்கிறாங்க அறிவுக்கரசி. ஏய் போதும் நிறுத்திடு, என்னடி என் வீட்டுக்குள்ள வந்து கட்சியை போடுற கட்சி, இந்த கோஷ்டி போட்டு தானே என் குடும்பத்தை குப்புற கமுத்திட்ட. உன் பேச்சை கேட்டு கேட்டு இப்போ என் பசங்க நடு தெருவில் போய் எங்கேயோ காணாத போய் ஒளிஞ்சிருக்கானுங்க. இந்த மாதிரி சாவகாசமெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு நானும் ஆரம்பத்திலேருந்து படித்து படித்து சொன்னேன். எங்கே கேட்டான்?
உன்னோட
நீ என்னங்கிறதான் கல்யாண வீட்டிலேயே தெரிஞ்சு போச்சு. நீ ஒரு கொலகாரி, திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து கோர வைப்பான்னு எனக்கு தெரியல. வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடியே நான் உன்னை அடித்து விரட்டி இருக்கணும். அதை செய்யாத விட்டது தான் இப்போ பெரிய தப்பாக போச்சு. இப்போ கூட என் பேத்தியும் மருமகளும் உன் கையை முறிச்சு போட்டு திரும்ப வந்து நிற்கிறியடி வெக்கங்கட்டவளை, பேசாமல் ஓரமாக நில்லு. இதுக்கப்புறம் எங்களுக்கு எதுக்க நின்று பேசுறக்கெல்லாம் உனக்கு தகுதியே கிடையாது. ஏமா ஜனனி, இவளுகிட்ட என்ன பேச்சு, நம்ம போய் சக்தியை பார்க்கலாம் வாமான்னு கூப்பிடுறாங்க விசாலாட்சி. ஜனனி விசாலாட்சியை கூட்டிகிட்டு போய் சக்தியை பாருங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. சக்தியை பார்த்ததும் அலறி துடிக்கிறாங்க விசாலாட்சி. எப்பா சக்தி, உனக்கா இந்த நிலைமைன்னு சொல்லி அழுதிட்டு இருக்காங்க விசாலாட்சி.
அம்மா
ஆஸ்பத்திரியில் அளவுக்க கூடாது, அதுவும் அவங்க இருக்கிற நிலைமையில அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் ஓரமாக நின்று பார்த்துட்டு போங்கங்கிறாங்க. ஐயா, அவன் நான் பெத்த பையன், கடைசி பையனாச்சேன்னு நான் செல்லமாக வளர்த்தேன்.
கடைசி
இன்னைக்கு இவன் கிடக்கிற நிலைமைய பார்த்ததும் என்னை பெத்த வயிறு அப்படியே துடிக்குதையா, பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குறானே. ஐயோ சக்தி, ஒரு வார்த்தை அம்மான்னு கூப்பிடு அப்படின்னு கெஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க விசாலாட்சி. அத்தையை பார்த்துட்டீங்களா, வாங்க வெளியில் வந்துருங்கன்னு ஜனனி வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. அம்மாடி ஜனனி, என்னால் கால் எடுத்து வைக்க முடியலையே, என் மகன் பக்கத்துலேயே இருக்கணும் போல இருக்கு. என் புருஷன் எவ்வளையோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு துரோகமாக பாவமும் பண்ணியிருக்கான். அவன் பண்ணின அநியாயத்தை விட அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்னோட பெரிய மகனும் சேர்ந்து இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டானே, அப்பாவி பொண்ணு அந்த பொண்ணை கொலை பண்ணியிருக்கானே. இந்த விஷயம் இதுனா வரைக்கும் எனக்கு தெரியல, என்னமோ நீங்கள்லாம் சொல்லித்தான் தெரியுது எனக்கு. இப்போ சக்தி இருக்கிற நிலைமையை பார்த்தா இது எல்லாத்துக்கும் காரணம் பெரிய மகன் தானான்னு கேட்குறாங்க. ஜனனி ஆமான்னு சொல்லும்போது அது மறுபடியும் துடிக்கிறாங்க. எங்கே வேணாலும் என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனால் என் மவனுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய விரோதம் இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கலையே. இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டு இப்போ எங்கேயோ காணாத போய் தலைமறைவாக இருக்கானே, இதெல்லாம் தேவைதானா? அறிவுக்கரசு மாதிரி பொம்பளைங்க இருக்கிறதுனால தான் இப்படி அநியாயமும் அக்கிரமும் நடந்துட்டுருக்கு. இவளை அடித்து விரட்ட முடியாமல் இப்போ நம்ம எப்படி தவிச்சிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் காரணம் பெரியவன் தான். பெரியவன் கூட்டிகிட்டு வந்து அவளை நடு வீட்டில் வச்சதுனால குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய குழப்பம், கஷ்டம், எவ்வளோ நஷ்டம். இன்னைக்கு சக்தி இந்த நிலைமைக்கு இருக்கிறான்னா அதுக்கு அவன் தான் காரணம். ச்சே, ராமேஸ்வரம் போய் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்னு கை நிறைய பணம் காசு அள்ளிக்கிட்டு வந்தான்.
அப்ப
அப்போவெல்லாம் அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாமல் கிடந்ததுனால அவன் கொண்டு வந்த பணம் அவ்வளவு நல்லா இருந்துச்சு. பெரியவன் இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறான், இனிமேல் நமக்கு கவலை இல்லைன்னு நான் நினச்சேன். என் புருஷனும் வருஷம் ஒரு பிள்ளைய கொடுத்துருவான்.
தாய்ப்பால்
குடிச்சிட்டு இருக்க இருக்க இன்னொரு குழந்தை வயிற்றுல உருவாயிரும். பசிக்காகவும் பஞ்சத்தில் வாடிக்கிட்டு இருந்தோம். பெரியவன் தான் ஏதோ கை கொடுத்து இந்த குடும்பத்தை கைதூக்கி விட்டான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நீ சொல்கிறத கேட்கும்போது இந்த பொழப்பு நமக்கு தேவைதானான்னு தோணுது. அப்பா செஞ்ச பாவத்துக்கும் துரோகத்துக்கும் இவன் போய் பெரிய தப்பு பண்ணிட்டானே, அப்பாவி பண்ண அந்த பொண்ணை கொலை பண்ணி அவன் பிள்ளைய அனாதையாக்கிட்டானே, அந்த பிள்ளை இப்போ எங்கே எப்படி இருக்கோ தெரியலையே ஜனனி. அதை பற்றி ஏதாவது விசாரிச்சேன்னு சக்தி சொல்லியிருக்கானா அவங்ககிட்டேங்கிறாங்க. இன்னும் அதை பற்றி எதுவும் தெரியல. தேவகியை கொலை பண்ணின வரைக்கும் தான் தெரிஞ்சது. அப்போ இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு தெரிஞ்சதா உங்கள் பெரிய மவன் இவர் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாருன்னு ஜனனி சொன்னதும், வேண்டாமா இதுக்கு மேலே சொல்லாத, என்னோட ஈரக்கொலையே நடுங்கி போச்சு.
வேண்டாம்
திரும்பவும் நான் போய் சக்தியை பார்த்தே ஆகணும்னு சக்தியை பார்த்து அழுகுறாங்க விசாலாட்சி. சக்தி அப்படியே லேசாக கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. அப்பா சக்தி, உன்னை பார்க்க அம்மா வந்திருக்கேன்டா, கண்ணு திறந்து பாருங்கிறாங்க. கண்ணை திறந்து பார்த்த சக்தி அம்மான்னு சொல்கிறாரு. டேய் பெரியவன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு இந்த பிள்ளைங்க சொல்கிறாங்களே, இது நெசந்தானாங்கிறாங்க. சக்தி கை மெல்ல தலை அசைக்கிறாங்க. அதை பார்த்த விசாலாட்சி, ஐயோ பாவத்தை இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டானே இந்த பெரியவன், ஏன் பிள்ளை ஏன் பிள்ளைன்னு பேச்சுக்கு முன்னொரு தடவை சொல்லுவான். அவனை பற்றின விஷயத்தை நீ ஏதோ தெரிஞ்சுக்கிட்டீங்கிறக்காக உனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்கானே இந்த பெரியவன், என்னால் இதை நம்பவே முடியலப்பா. இந்த குடும்பத்துக்காக என்னெல்லாமோ செஞ்சான் பாவம், ஆனால் இப்படி கொலையும் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சக்தி நீ ஒன்றும் கவலைப்படாத, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டு தான் ஜனனி சொல்கிறா. உன்னை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவா, நீ திரும்ப வீட்டுக்கு வந்துடுவேப்பா, கவலைப்படாம இரு. அம்மாடி ஜனனி, இப்போ குணசேகரை கையும் களவுமா பிடிக்கணும்னா என்ன செய்யணும்? அவனை பிடிச்சு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது மட்டுமா, அவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் நிச்சயமாக தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். அவனால ஈஸ்வரியும் பாதிக்கப்பட்டிருக்கான்னு வேற சொல்கிறீங்க. இன்னும் ஈஸ்வரியை நான் போய் பார்க்கவே இல்லை, ஈஸ்வரியும் பார்க்கணும், என்னை கூட்டிகிட்டு போறியாங்கிறாங்க விசாலாட்சி. சரியத்தை போல வாங்க, அவங்க இருக்கிற நிலமையில அவங்களால பார்க்கவும் முடியாது பேசவும் முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விசாலாட்சி, இல்லைம்மா நான் போய் ஒரு எட்டு அவளை பார்த்தா தான் என் மனசு ஆறும். என் மவனால எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கா பாவம், கல்யாணம் மூச்சு வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவள் முகத்தில் நான் சிரிப்பை பார்த்ததில்ல. சந்தோஷம்னா என்னன்னே அவள் மறந்துருப்பா. குடும்பத்துக்காகவே தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிட்டா ஈஸ்வரி. பாவம், என் மவனை நம்பி வந்து ஒரு பிள்ளையும் பையனையும் பெத்தெடுத்தது ஒன்றை தவிர அவள் வேறு எந்த சுகத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிச்சதே இல்லை. அப்படிப்பட்டவளையும் அடிச்சு கொண்டு ஆஸ்பத்திரியில் போட்டுட்டானே, நான் பார்க்கணுன்னு நினைக்கும் போதெல்லாம் அவள் வந்துடுவாமா, நீ ஏன் போய் பார்க்கணும், நீ உடம்பு அழட்டிக்காத, இங்கேயே இருன்னு சொல்லிட்டு அவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு நானும் பொறுமையாக இருந்துட்டேன். இதுக்கப்புறமும் நான் பார்க்காம இருக்க முடியாது, எப்படியாவது என்னை கூட்டிகிட்டு போறியா, நான் போய் ஈஸ்வரியை பார்த்தே ஆகணுங்கிறாங்க விசாலாட்சி.
திரும்ப ஜனனி ஈஸ்வரியை பார்க்கறக்காக போயிருக்காங்க. அங்கே ஈஸ்வரியை போய் பார்க்கும்போது கையசைவு கொஞ்சம் இருக்குது. இதை பார்த்த நந்தினி போய் டாக்டர்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வராங்க.
ஓடி
டாக்டர் வந்து ஈஸ்வரியை செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு கான்சியஸ் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நினைவு திரும்பிடும், இவங்களை பற்றி இனிமேல் பயப்பட தேவையில்லை, இவங்களோட நினைவு கொஞ்சம் கொஞ்சம் திரும்பிருச்சுன்னு டாக்டர் சொல்கிறாங்க.
இந்த
தடவை போட்ட ஊசி மருந்து தான் இந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கு. திரும்பவும் அந்த ஊசி மருந்து போடணுன்னா இன்னும் கொஞ்சம் செலவாகும். நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா திரும்ப இவங்களை நினைவுக்கு கொண்டு வந்துடலாம். ஆனால் குணசேகர் தான் இது வரைக்கும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஏதோ உங்கள் முயற்சியால் தான் இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ இவங்களுக்கு நினைவு திரும்பிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கும் இப்போ தான் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குதுங்கிறாங்க டாக்டர். இதை கேட்ட நந்தினி பதறி போகிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அப்போ இவ்வளவு நாளாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கவே இல்லையாங்கிறாங்க. இல்லையே, கொடுக்கக்கூடாதுன்னு தானே குணசேகர் சொல்லிட்டாரு. ஆஸ்பத்திரியில் பெட்டில் மட்டும் வச்சிருங்க, இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு குணசேகர் சொன்னதுனால தானே ட்ரீட்மெண்ட்டையே ஆரம்பிக்காமல் இருந்தோம். இப்போதாம்மா நீங்கள் முயற்சி பண்ணி இதை பற்றி பேசுகிறீங்க. எப்போ நீங்கள் ஈஸ்வரியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனீங்களோ அப்போ இருந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறக்காக நாங்களும் முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனால் அப்பப்போ குணசேகர் ஃபோன் பண்ணி நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கக்கூடாது, உயிர் மட்டும் இருந்துக்கிட்டு இருந்தால் போதும்னு சொல்லிட்டாரு. அதுக்கான நாங்கள் மருந்து மாத்திரை தானே செலுத்திட்டு இருந்தோம்.
ஈஸ்வரிக்கு
இனிமேல் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தோன்னா அவங்க பழைய நிலைமைக்கு திரும்பி வர இன்னும் வாய்ப்பு இருக்குது. அவங்க வீட்டுக்காரர் இனிமேல் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாருன்னு தெரிஞ்சால் நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க தயாராக இருக்கோங்கிறாங்க. அப்போ விசாலாட்சி வந்து பார்த்துட்டு, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, என் மருமக ஆஸ்பத்திரியில் சேர்ந்து 2-3 மாதத்துக்கு மேலாகுது, இது நாள் வரைக்கும் நீங்கள் உங்கள் வைத்தியத்தை ஆரம்பிக்காமையா இருந்தீங்கிறாங்க. என்னம்மா செய்கிறது, வயசில் பெரியவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு நான் சொன்னால் புரியுமோ புரியாதோ தெரியல. இவங்க அடிபட்டு கொண்டு வந்து இவங்கெல்லாம் தான் சேர்த்துனாங்க. இந்த நிலைமையில பார்க்கும்போது எங்களுக்கே பரிதாபமாக தான் இருக்குது. நாங்களும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்த போது தான் குணசேகர் வந்து சொன்னார், என் பொண்டாட்டிக்கு வைத்தியம் பார்த்து அவள் உயிருக்கு ஏதாவது சேதாரன்ட்டா நான் உங்கள் ஆஸ்பத்திரியும் சரி உங்களையும் சரி சும்மா விட மாட்டேன்னு மிரட்டிட்டாரு. அவங்க இருந்த நிலைமையில உறுதியாக அவங்களை எங்களால் காப்பாற்ற முடியும்னு உறுதி சொல்ல முடியல. அதனால தான் நாங்களும் பொறுமையாக அமைதியாக இருந்துட்டோம். ஆனால் கடவுள் ஏதோ உங்கள் பக்கம் இருக்காரு, அதனால தான் இன்னைக்கு இந்த அம்மா பிழைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க, கை அசைக்கிறாங்க. இனிமேல் அவங்களுக்கு நினைவு திரும்பிடும், பயப்பட தேவையில்லைங்கிறாங்க டாக்டர். நந்தினி ஒரு பக்கம், ஜனனி ஒரு பக்கம் விசாலாட்சி கிட்ட கேட்குறாங்க, பார்த்தீங்களா உங்கள் பெரிய மகனோட புத்தி என்னங்கிறது இப்போவாவது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கட்டின பொண்டாட்டியை கொலை பண்ண போயிருக்காரு. கட்டின பொண்டாட்டி செத்தாலும் பரவாயில்ல, உண்மை வெளியே வந்துடக்கூடாதுன்னு நினச்ச சுத்த சின்னத்தனமான புத்தி. அது மட்டுமா, டாக்டரையே மிரட்டி அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் இவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. சும்மா ஆஸ்பத்திரியில் வச்சுக்கிட்டு இன்னும் நினைவு திரும்பலைன்னு நம்மளையெல்லாம் ஏமாத்திருக்காரு, ஏமாத்த வச்சிருக்காரு இந்த குணசேகர். நாங்கள் சொன்னதை விட இப்போ டாக்டர் சொன்னதையாவது கேட்டிங்களா? உங்கள் பெரிய மவன் புத்தி என்ன குணம் என்னங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்களாங்கிறாங்க. விசாலாட்சி கோவத்தில் கண்ணு செவக்க நிற்கிறாங்க. என் மவனை பற்றி இந்த அளவுக்கு நீங்கள் சொல்லும்போது நம்பலை, ஆனால் இன்னைக்கு டாக்டர் சொல்கிறாரு ஈஸ்வரியோட நிலைமையை பார்த்ததும் என்னோட மனசு பதறுது.
என்னோட
இதுக்கெல்லாம் காரணம் என்னோட பெரிய மவன் தான்னு சொல்லும்போது அப்படியே என் ரத்தம் துடிக்க அவன் மேலே அவ்வளோ ஒரு கொலவெறியா இருக்கு. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களையெல்லாம் கொன்னுட்டு இவன் என்னதான் ஆட்சி ஆள போறான்? அப்படி பணம் பணம்னு ஓடிட்டே இருந்தானே. சரி, இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகவும் சம்பாரிச்சு கொண்டு வந்து போடுறான்னு நான் நினச்சேன். ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே இவ்வளோ பெரிய பாவத்தையும் துரோகத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கானா? இப்போ இனிமே அவனை சும்மா விடக்கூடாது. அவன் ஒரு மிருகத்துக்கு சமம். ஜனனி, நீ என்ன பண்ணணும்னு சொல்லு. அவனை காட்டி கொடுக்கணுமா? நானே உனக்கு காட்டி கொடுக்குறேங்கிறாங்க விசாலாட்சி.
அத்தை
அதை பற்றி இப்போதைக்கு எதுவும் பேசாதீங்க, எல்லாம் போலீஸ் பார்த்துக்குவாங்க. அவங்க போலீஸ் கண்ணுலேருந்து எப்படியும் தப்பிக்க முடியாது. இது நாள் வரைக்கும் செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு போலீஸ் கண்ணிலையும் மண்ணை தூவி விட்டுட்டு நம்மளையும் எத்தனையோ சிரமத்துக்கு சித்திரவதைக்கும் ஆளாக்கிட்டாரு. ஆனால் இனிமேல் அவர்னால நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இனிமேல் போலீஸும் அவங்கள சும்மா விட மாட்டாங்க. கண்ணில் சிக்குனா அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் குண்டர்சி சட்டத்தில் போட்டுருவாங்க.
போதும்.
அதுக்கப்புறம் அவங்க வெளியே வரவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, 5 மக்களை பெற்று இப்படி அலறி துடிக்க வச்சுட்டானே என்னோட பெரியம்மாவை. தலைப்புள்ள குடும்பத்தை தலை தூக்கி விட்டான்னு பெருமையாக நினச்சிட்டு இருந்தனே, இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டானே. இந்த பாவத்துக்கு பரிகாரமாக என் மருமகளையும் என் மவனையும் எப்படியும் காப்பாற்றணும் ஜனனி. டாக்டர் எங்கே கூப்பிட்டுக்கிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு விசாலாட்சி போய் டாக்டர்கிட்ட கையெடுத்து கும்பிட்றாங்க.
அவருக்கு
என் மருமகளை காப்பாற்றுங்க டாக்டர்னு கேட்குறாங்க. இனிமேல் பிரச்சனை இல்லைம்மா, உங்கள் மருமக நல்லபடியாக குணமாகி வருவாங்கங்கிறாங்க. எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு விசாலாட்சி திரும்பவும் சக்தியை போய் பார்த்து சக்தியை காப்பாற்றுங்கன்னு டாக்டர்கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க. அம்மா, நீங்கள் மனசை தளர விடாதீங்க, உங்கள் பையன் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு வர்றாரு. இனிமேல் நீங்கள் அவரை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னும் ஒரு 4 நாளையில் அவருக்கு நினைவு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்க, அவர் பழைய நிலைமைக்கு வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க டாக்டர். இதை கேட்டும் போதுமடா சாமின்ட்டு போகிறாங்க விசாலாட்சி. போகும்போது பெரியவனை நினைச்சே அழுதுகிட்டு போகிறாங்க. இதை பாருங்க அத்தை, நீங்கள் அழுது உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. அவங்க அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்கவுங்க தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். இதை யாராலும் மாற்ற முடியாது. அவரை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறீங்களான்னு கேட்கவும் அவனை நினச்சி இப்போ எனக்கு வருத்தம் இல்லை, வீட்டில் உட்காந்துருக்காளே அறிவுக்கரசி, அவளை எப்படி வெளியே விரட்டுறதுன்னு யோசிக்கிறேன். அவள் வெளியே தொலைஞ்சானா தான் நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்குங்கிறாங்க விசாலாட்சி. இப்போ சொன்னீங்களே அதுதான் 100ல் ஒரு வார்த்தை உண்மை. சரி வாங்க அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடலான்ட்டு எல்லாருமா திரும்ப வந்திருக்கிற அறிவுக்கரசியை நல்லா அடித்து வெளுத்து கட்டுறாங்க.
சேர்ந்து
முல்லை அறிவு 2 பேர்த்துக்கும் இனிமேல் இந்த வீட்டில் இடம் இல்லை, மரியாதையை போங்கடின்னு வெளியே விரட்டுறாங்க.
தர்ஷினி
எகிரி பாஞ்சிட்டு வந்து உனக்கு கையை உடைச்சது மட்டும் இல்லை, இனி காலை உடைச்சாதான் நீ நினைக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் அந்த அறிவுக்கரசியை அடி அடின்னு அடிச்சு காலை உடைச்சு முறிச்சு வெளியே அனுப்புறாங்க.
அடங்குவேன்.
அப்போ முல்லை சொல்றாரு, ஏ அறிவு, வீட்டில் இப்போ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
மாமா இல்லாத வீட்டில்
மாமா வர வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். நம்ம உசுரை காப்பாற்றிக்கணும்னா நம்ம இங்கேருந்து போகணுங்கிறாங்க.
பீடை விலகிருச்சுன்னு
ரேணுகா பெருமூச்சு விடுறாங்க.